வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து கருங்கல் அஸ்திவாரம் மார்க் பண்ணுவது எப்படின்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. திரும்ப வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க சார்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட திரும்பவும் கமெண்ட் பண்ணியிருந்தார். அது கருங்கல் அஸ்திவாரம் மார்க் பண்ணுவது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் மொதல் மொதல் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு வரைபடம் போட்டு வச்சுருக்கேன். இது என்ன வரைபடம் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, பத்துக்கு பத்தில் ரெண்டு ரூம் உள்ளே வர்ற மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அஸ்திவாரம் தோன்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வரைபடம் முத போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன அளவில் வீடு கட்ட போகிறீங்க, ரூம் என்ன அளவில் வைக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வரைபடம் முத போட்டுக்கோங்க. நீங்களாக போட்டாலும் சரி, இன்ஜினியர்கிட்ட வாங்கினாலும் சரி, ஒரு வரைபடம் போட்டுட்டு உங்களுடைய இடத்தெல்லாம் அளந்துக்கிறணும். எவ்வளோ நீள அகலம் இருக்குன்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் கட்ட போகிறது எவ்வளோ கட்ட போகிறீங்க, இடத்த எவ்வளோ காலி இடம் விட போகிறீங்க, எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு முதல்ல வந்து அவுட்ரு டு அவுட்ரு. இப்போ நான் வந்து பத்துக்கு பத்தில் ரெண்டு ரூம்பு பிளான் பண்ணியிருக்கேன். அப்போனா ரூம் வந்து உள்ளே பத்து பத்தடி பத்தடி அகலம் கிடைக்கணும். அப்போ பத்து பத்து இருபது, மூணு சுவர், முக்கால் அடி சுவர். செங்க ரெட் பிரிக்ஸோ அல்லது பிளேயாஸ் வச்சு கட்டும்போது முக்கால் அடி சுவர் வரும். ஒன்று ரெண்டு மூணு. அப்போனா மொத்தம் இருபத்தி ரெண்டே கால் அடி நமக்கு நீளம் தேவைப்படுது. சரியா? நீளமும் அகலமும் எப்படினாலும் வச்சுக்கலாம், நீளமும் வச்சுக்கிடுவோம். இருபத்தி ரெண்டே கால் அடி வருது. பத்து பத்து இருபது, மூணு முக்கால் அடி சுவர். அப்போ இருபத்தி ரெண்டே கால். இந்த சைடு வந்து நான் பத்தடி வச்சுருக்கேன். அப்போ இங்கேயும் நமக்கு சுவர் வந்துடும். இங்கே ஒரு முக்கால் அடி, அங்கே ஒரு முக்கால் அடி. அப்போ முக்கா முக்கா ஒன்றரை போச்சுன்னா பதினொன்று அடி வைக்கணும். அப்போ கிழக்கு மேற்கில் பதினொன்றையும் வடக்கு தெற்குலையும் இருபத்தி ரெண்டே கால் அடி. இதுதான் வந்து நம்ம அவுட்ரு டு அவுட்ரு மொதல் ஒரு நூலை கட்டிக்கோங்க. அவுட்டரில் நாலு மூலைக்கு ஒரு நூலை கட்டிக்கோங்க. மூளை மட்டம் பார்த்துட்டு நூலை கட்டிட்டு அதுக்கடுத்து ஒன்றடி உள்ள நம்ம பேஸ் மட்டம் வந்து தோண்டுவதற்கு, அஸ்திவாரம் தோண்டுவதற்கு ஒன்றடி அகலம் நமக்கு தேவைப்படும். அப்போ ஒன்றடிக்கு ஒரு நூல், அதாவது நாலு பக்கம் நூலை கட்டிட்டு உள்ளே ஒன்றடி தள்ளி நாலு பக்கம் நூலை கட்டிடுங்க. கட்டி முடிச்சுட்டு நடுவில் ஒரு நமக்கு குறுக்க ஒரு வானம் வரணும். ஒரு சுவர் நம்ம போடும்போது நடுவில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் தோன்ற மாதிரி இருக்கும். அதை எப்படி மார்க் பண்ண போகிறீங்கன்னா, அவுட்ரு டு அவுட்ரு பார்த்துட்டு சென்டராக ஒரு பிடிங்க. சரியா? இதிலிருந்து சென்ட்ரு மொத்தத்தில் சென்டராக பிடிச்சி அந்த சென்டர்லேருந்து இங்கிட்டு முக்கால் அடி, இந்த பக்கம் முக்கால் அடி வைங்க. அப்போ நமக்கு ஒன்றடி சுத்தமாக கிடைக்கும். அந்த சென்ட்ரு கரெக்டாக வந்துடும். சோறு கட்டும்போது நம்ம அந்த சென்டரில் கரெக்டாக நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறது. இந்த இப்போ நான் சொல்லி கொடுத்ததே நீங்கள் திரும்ப நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டிங்கனாவே உங்களுக்கு டவுட் இல்லாமல் இருக்கும். அதனால் மொத்தம் நீங்கள் எத்தனை அடி கட்ட போகிறீங்க, ரூம் சைஸ் என்ன அப்படிங்கிறத மொதல் பிளான் பண்ணிவிட்டு அவுட்ரு டு அவுட்ரு என்ன வருதுங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி மொதல் அவுட்டரில் நூலை கட்டுங்க. அடுத்து உள்ளே ஒன்றடி வச்சு உள்ளே கட்டுங்க. சென்டரில் வந்து லாஸ்ட்டாக பாருங்கள். மொதல் அவுட்ரு ஃபுல்லாக சுற்றி கட்டிடுங்க.
ஃப்ரேமடு ஸ்ட்ரக்சர், அதாவது பில்லர் போட்டு கட்டுறதை விட கருங்கல் அஸ்திவாரத்துக்கு நூல் கட்டுவது ரொம்ப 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 எளிது. சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் வந்து செங்கல் கட்டும்போது அது எப்படி நமக்கு வந்து இடம் கிடைக்குங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.